மாமி நல்லா பெருசாக வைக்கணுமா வந்து. அது குத்து விளக்கு நல்லா இருக்குங்கக்கா.
சும்மா போட தெரியாம போட்டோம்.
இல்ல, நல்லா இருக்கு இந்த விளக்கு.
எங்கண்ணா வைக்குவோம் இதை? எங்கண்ணா இங்கே வச்சுடுவோமா?
இங்கே வைங்க.
கோலம்லாம் இப்போ போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு தெரியும்.
விளக்குக்கு வந்து இந்த இங்கே ஒன்று, இந்த இடம் ஒன்று, இந்த இடம் ஒன்று, இந்த இடம் ஒன்று.
நான் மாவெல்லாம் இழுத்து
மாவில் இதாகவே இழுத்து விட்டா கூட நல்லா இருக்கும் ஆனந்தி. இது மொட்டடி.
இதில் போதும் போதும், நல்லா இருக்கு.
ம். அப்படி குங்குமம் வந்து சும்மா தண்டு தண்டமாக வைக்கிறது தான். இந்த வச்சுருக்கீங்க பாருங்க, இது ரெண்டுக்கும் இதுதான் நல்லாயிருக்கும்.
சந்தனம் வச்சுக்கோங்க.
ஆ, நல்லா போ. எந்த குண்டானா ஒரு குண்டா தந்துக்கூட.
சும்மா ரெண்டு போடுங்க, நம்ம போடாங்க. ம், போதும் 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 போதும். ம், பூவை போடுங்க. இன்னும் கொஞ்சம் போடுங்க. வேறு பூ, சேப்பு பூ போடுங்க. ம், காலை கழுவி போடுங்க. அம்மா அப்பாவை கழுவி போடுங்க. ஃபஸ்ட்டு அம்மா அப்பாவை கழுவி விடுங்க.
அக்காவை கூப்பிடு, அக்காவை கூப்பிடு.
ம்,
சாமி வச்சுங்க, அப்புறம் போடலாம்.
நல்லா கழுவி விடுங்க.
சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
கட்டை விரல் நனையிற பார்க்கணும்.
நல்லா நல்லா தேய்ச்சி கழுவுங்க சாமி, பொறுமையாக கழுவணும்.
ம், அவ்வளோதான். நல்லா பின்னாடி குனிங்க. ம், அதே மாதிரி அம்மாவுக்கு.
இந்த மாமா மட்டும் தனியா நிக்கிறாங்களா?
ம்,
பிடிச்சி வச்சு.
அடுத்து அடுத்து
ஆ, வர சொல்லு.
போதும் போதும்.
அண்ணியா வர சொல்லுங்க.
அண்ணனுங்க. ம்,
ஆ,
பூவை போடலாம்
போட்டுட்டேனே, போட்ட போட்டுட்டோம் நாங்கள்.
இல்லை இல்லை, இப்போ இல்லை, இப்போ இல்லை, லேட்டாக பண்ண,
ஏன் இப்போ ஏன் போட்டீங்க?
அதான் தம்பி
லேட்டாக பண்ணலாம். இப்போ
இப்போ போட வேணாம்.
போட்டுட்டு
போடக்கூடாதா?
ம், இப்போ போட வேணாம், வாங்கி வச்சுக்கிங்க.
சரி கொஞ்சம் வாங்கி வச்சுக்க.
ம்
பொட்டு வைக்கிறதில்ல அப்போ தான்.
ம் ம், வாங்க.
சரி, கிளம்பிடுப்போம். சரி, சாமி ஆராதனை
ஏன்? சரி சரி, அப்போ நான் இருக்கட்டும், போக சொல்லுவேன்.
இன்னைக்கு கிளம்பு.
ம், வச்சுட்டீங்களா? நீங்கள் இங்கே நின்று சாமி, இப்படி நின்று, அப்படி நின்று சாமியை கழுவி விடுங்க. காலை சேர்த்து வைங்க.
எல்லாரும் தானே கழுவணும்?
வேண்டாம் வேண்டாம், சாமி.
இல்லை இல்லை இல்லை.
ம், சந்தனம் குங்குமம் போடுங்க. ம், நீங்கள் குங்குமம் வைங்க.
ம்.
ம்
சாமி
ம், பூ எல்லோரும் காலையில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தம்பி, காலில் போடுங்க.
சாமி
நீங்கள் பூ எடுத்து சாமி.
போதும்.
ம், உங்கள் சூடு தட்டு எடுத்துருவாங்க.
ம்.
ம், ஒன்று ஒன்றா போயிட்டு வர முடியாது. வச்சு அப்படியே வச்சுக்கோங்க. அங்கே கொஞ்சம் பூ எடுங்கன்னு சொல்லலாம். தீப்பெட்டி எங்கம்மா? நுண்ணு போயிட்டு கொஞ்சம் கையில் வச்சு, கையில் வச்சு,
இந்த இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
காற்றடிக்குதுல்ல, சும்மா ரெண்டு
சாமி
இருங்க இருங்க, வேண்டாம். நீங்கள் பூ கட்டுங்க கொஞ்சம் கையில் போயிட்டு அப்படியே சாம்பிராணி காட்டுங்க.
ம்.
சாம்பிராணி அப்படியே என்னையும் சேர்த்து அப்படியே காட்டுங்க.
கும்பிடு கும்பிடு சார்.
ஆ, அப்படிதான், அப்படியே போங்க அங்கே.
அப்படியே வரணுமா?
ஆ, அப்படியே சுற்றி வாங்க.
அப்படியே அப்படியே சுற்றி
இங்கே இருக்குது சாமி, அதை கையில் வாங்கிக்கோங்க.
கொண்டாங்க.
நீங்கள் கையில் வாங்கிக்கோங்க.
சூடு தட்டு.
கற்பூரத்தை அப்படியே காட்டிட்டு வாங்க. நான் என் கையில் எடுத்துக்கிறேன். அது இப்போ எப்படி காமிச்சிங்களோ அதே மாதிரி காமிச்சிட்டு போங்க. அப்படியே போகணும். அப்படியே பின்னாடியெல்லாம் வரணும். அப்படியே அம்மாட்ட கொடுங்க தட்டை.
இந்த பக்கமாக.
பார்த்து சூடும் பார்த்து.
பூ அண்ணன்கிட்ட கொடுங்க. பூ கையில் உள்ள பூவை ஒரு கையில் வச்சிங்க. எல்லாருக்கும் ஒரு கையில் வச்சுங்க.
ம்.
நீங்களும் ஒரு கையில் வச்சுங்க. திருநீர் பூசி ஒன்று சாமிக்கு.
தின்னூறா?
ஆ.
ஆசீர்வாதம்.
திருநீர் பூசி விடுங்க. இருங்க, இருங்க. திருநீர் பூசி விடுங்க.
பூச்சி விடுங்க எல்லாரும். மீன் பூச்சி.
இப்போ தட்டை என்கிட்ட கொடுத்துருங்க. நீங்கள் காலில் விழுங்க. நல்லா நீட்டமாக நீட்டமாக நீட்டமாக.
பூ வாங்கிக்கப்பா.
இப்போ பூ போடுங்க. சாமியே சரணம். சாமியே.
ஐயப்போ.
ஐயப் சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சாமியே சரணம். சாமியே. ஓ சாமியே.
சரணமையப்பா.
ஓ சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
தேவன் சரணம்.
மோட்சம் கிட்டும்.
எப்போ கிட்டும்?
எப்போ கிட்டும்?
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ. ஓம் அழுதா நதியே, ஓம் ஆபத்தில் காப்பவனே, ஓம் ஆதிசக்தி மகனே, ஓம் இளங்காட்டி ஜோதியே, ஓம் ஈசன் திருமகனே, ஓம் ஈடிலா தெய்வமே, ஓம் உண்மை பரபொருளே, ஓம் உத்தமான சத்தியவனே, ஓம் உத்தரத்தில் உதித்தவனே, ஓம் உலக்குள் தீர்த்தமே, ஓம் உலகங்கள் காவலனே, ஓம் உமைக்குள் புரிந்தவனே, ஓம் ஒளிவனை அளிப்பவனே, ஓம் எங்கள் குலதெய்வமே, ஓம் ஏகாந்த மூர்த்தியே, ஓம் ஏழையின் பங்காளனே, ஓம் ஐயங்கார் தம்பியே, ஓம் ஐந்து மலை கணபதியே, ஓம் ஐயப்பா தெய்வமே, ஓம் ஐயமெல்லாம் போக்குவனே, ஓம் ஒப்பில்லா திருமணியே, ஓம் ஒளிபெரும் திருவிளக்கே, உங்க கன்னி மூல கணபதி பகவானே, உன் சாமியே, உங்க கன்னி மூல கணபதி பகவானே, உன் அச்சன்கோவில் ஆண்டவனே. அப்படி இருங்க. அச்சன்கோவில் ஆண்டவனே, உன் சாமியே. சாமி 3 வாட்டி இப்படி காமிக்கணும். உன் சாமியே. சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா எங்குருநாதா ஏகாந்த வாசா சுவாமியே ஐயப்போ சாமியப்பா. ஐயப்பா. சரணமப்பா. ஐயப்பா. என் குருநாதா. ஐயப்பா. ஏகாந்த வாசா. ஐயப்பா. சாமியே. ஐயப்போ. ஐயப்போ. சாமியப்பா. ஐயப்பா. சரணமப்பா. ஐயப்பா. என் குருநாதா. ஐயப்பா. பாத பலம் கொடு ஐயப்பா.
வேத பலம் கொடு ஐயப்பா.
தேக பலம் கொடு ஐயப்பா.
பாத பலம் கொடு ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
நல்லா காட்டுங்க, கல்லை சுத்தணும். ம். அது மேலே வைங்க சூடத்தை. ஆ, தட்டுங்க. ஆ, இப்போ அடிங்க. சாமியே.
சரணமையப்பா.
சாமியே. ஐயப்பா. விட்டு வாங்க. சாமியே. ஐயப்போ. சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
என் குருநாதா.
ஐயப்பா.
ஏகாந்த வாசா. சாமி சரணம் சொல்லிட்டே போங்க.